என் தங்கமே, நன்கு வசதியாக வாழும் நாட்களிலேயே கஷ்டமான துன்பமான காரியங்களையும் பழக கற்றுக்கொள் தங்கமே. ஏன்னா வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறி மாறி வருவது இயல்பு. ஆகையால் அனைத்து சூழல்களுக்கும் உங்களை தயார்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. வெற்றி பெற்ற மனிதர்களுக்கு பின்னால் தோல்வி முகங்கள் பல உண்டு. இன்பங்களும் துன்பங்களும் வருத்தங்களும் மகிழ்ச்சிகளும் வெற்றிகளும் தோல்விகளும் ஏற்றங்களும் இரக்கங்களும் மேடுகளும் பள்ளங்களும் கலந்ததுதான் வாழ்க்கை. கண்மணியே, வாழ்க்கை என்றால் எத்தனை இருக்கிறது என்று பாருங்கள். வாழ்க்கை உனக்கு ஒன்று கொடுத்துச்சுன்னா அதை எப்படி எப்படி செய்யறது என்பது உன்னுடைய சாமர்த்தியம். எனவே 1000 திறமைகள் இருந்தாலும் அவற்றில் எவை சரியான சமயத்தில், சரியான நேரத்தில், சரியான இடத்தில் பயன்படுத்த தெரிந்துவிட்டால் உனக்கு வெற்றி நிச்சயம். தயவு செய்து உன் சுற்றி இருக்கும் இடங்களில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார். நட்புகள் இருப்பார்கள், குடும்பம் இருக்கும், உறவு இருக்கும். குடும்பத்திற்கு உயிராக இரு. அவர்கள் நல்லவர்கள், யாரும் கெட்டவர்கள் அல்ல. ஆனால் நட்புகளுடனும் உறவுகளுடனும் பார்த்து நடந்து கொள். உருவத்தை காட்டிடும் கண்ணாடி உள்ளத்தையும் காட்டியிருந்தால் உறவுகளும் நட்புகளின் வேஷம் என்றோ கலைந்திருக்கும் தங்கமே. அதனால் தான் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். என் திருநாமத்தை சொல்லு, உன் மனம் இயல்பாகவே அமைதியாக விடும். இன்று துவங்கும் ஒவ்வொரு செயலிலும் என் அருள் உன்னை வழி நடத்தும். என் அருள் உன் வாழ்க்கையில் ஒளியாக மலரும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சாயியை நம்பினோர் கைவிடப்படார். நான் கேட்டதை தருவேன், நீ கேட்பதை நிச்சயமாக கொடுப்பேன். எல்லோருக்கும் கருணை காட்டுவேன். ஏன்னா நீங்கள் அனைவரும் என் பிள்ளைகள். ஓம் சாய்ராம்.